அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கு ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியான இன்று இதை செய்தால் ஐந்து பத்து கோடி கிடைப்பது உறுதிங்க. அப்படி இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும், குறிப்பா மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறை, பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இன்றைய நாளில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், சந்திரனும், கன்னிராசி கேதுவும், கடகத்தில் புதனும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கான இன்றைய தினம் புண்ணியம் தரும் அமாவாசை தினமாக வழிபடப்படுதுங்க. அதாவது இந்த பூமியில் உள்ள உயிர்களிலேயே உயர்ந்த பிறவியாக கருதப்படுவது மானிட பிறவிதாங்க. இந்த மனித பிறவியில் ஏற்படும் அனைத்து நிகழ்வுகளும் ஒன்பதாம் பாவம் எனும் பாக்கியஸ்தானத்தில் தீர்மானிக்கப்படுதுங்க. அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவர்கள், சாதிக்க பிறந்தவர்கள். பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்த பிரபஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைகள் இரண்டு. ஒன்று பித்ருக்கள் பூஜை, மற்றொன்று குலதெய்வ வழிபாடு. பித்ருக்கள் என்பது நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள். அவர்கள் தங்களது சந்ததியினர் பாக்கிய பலம் பெற, வாழ்வில் முன்னேற, தடைகள் அகல, பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வந்து ஆசி வழங்குவதாக ஐதீகங்க. அதில் அமாவாசை நாள் மிகவும் சக்தி பொருந்திய ஒரு நாளா அமைஞ்சிருக்குது. இன்றைய நாள்ல மாதர்காரனாகிய சந்திரனும் பிதற்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை காலமா அமைஞ்சிருக்குதுங்க. அமாவாசை எனப்படும் அந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு ஆசி பெறும் போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறுங்க. இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாங்க. இயற்கையாக இறந்தவர்களுடைய ஆன்மாவிற்கு எளிதில் முக்தி கிடைத்து விடுங்க. மனவேதனை அடைந்து துர்மரணம் அடைந்தாலோ கொடூரமான நோய் தாக்கத்தால் இறந்தாலோ அவர்களின் ஆன்மா எளிதில் முக்தி அடைவதில்லைங்க. இயற்கையாக மரணித்து முக்தி அடைந்தவர்களுடைய வீட்டில் சுப நிகழ்வு நடந்து கொண்டே இருக்குங்க. அகால மரணம் அடைந்த ஆத்மா முக்தி அடையும் வரை சில மன வருத்தம் தரும் நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெற கொடுங்க. இதற்கு காரணம் அந்த ஆத்மா சாந்தி அடைய அவர்களுடைய சந்ததியினருடைய வழிபாடு முறைகளை முறையாக சரியாக செய்யாததுதாங்க காரணம். இறந்த பிறகு ஆன்மாக்கள் பிறவி குணம் இருக்காது, சாத்வீக குணம் வந்துவிடுங்க. முறையான திதி தர்ப்பணம் கிடைக்க பெறும் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் நற்சக்தி உடையது தாங்க. அவர்களை முறையாக வழிபாடு செய்தால் தங்களின் அனைத்து சக்திகளையும் தன் சந்ததியினரின் முன்னேற்றத்திற்கு ஆசீர்வாதமாக வழங்குவாங்க. முன்னோர்களுடைய ஆன்மாக்களை யாரும் பார்க்க முடியாது, ஒவ்வொருவரையும் தனித்தனியாக வணங்கவும் முடியாதுங்க. எனவே பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் முன்னிறுத்தி உரிய மந்திரங்களோடு செய்யப்படும் திலகோமம் எத்தகைய துர்மரணமடைந்த ஆத்மாவையும் சாந்தியடைய செய்துவிடுங்க. ஹோமம் செய்ய முடியாதவர்களுக்கு அமாவாசை வழிபாடு நல்ல பலன் தருங்க. முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்யாதவனுக்கு பித்ருதோஷம் ஏற்படும். ஒருவேளை அதிகமான புண்ணிய பலத்தால் ஒருவன் தன் வாழ்நாளில் பித்ருதோஷத்தை அனுபவிக்காமல் போகலாங்க. ஆனால் அந்த பித்ருதோஷம் அவனது வம்சத்தினரை பாதிக்குங்க. ஒருவன் தன் தலைமுறைக்கு சொத்து சேர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, பித்ருதோஷத்தை விட்டு செல்லக்கூடாதுங்க. அமாவாசை அன்று முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவளியினருக்கும் பெரிதும் நலன் தருங்க. தர்ப்பணம் என்பது எள்ளும் நீரும் கொண்டு வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையிலுள்ள பித்ரு பூமிய ரேகைகள் வழியாக நீரை வார்த்து தரப்படுவதாகுங்க. இந்த தர்ப்பண நீரினுடைய சக்தியானது பூமியினுடைய ஆகர்ஷண சக்தியை மீறி மேல் நோக்கி எழும்பி சென்று பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையுங்க. தை அமாவாசை என்று இந்த சக்தியானது மிகவும் அபரிமிதமாக பெருகுகிறதுங்க. மாதம் தோறும் அமாவாசை என்று தர்ப்பணம் தர முடியாதோர் ஆண்டுக்கு ஒரு முறை வரும் தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து அனைத்து மாதத்திலும் தர்ப்பணம் தந்த பலனை பெறலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அமாவாசையான இன்றைய தினத்துல எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, அமாவாசை நாளில் யாரெல்லாம் பித்ருக்கள் என்று சொல்லப்படும் முன்னோர்கள் பெற்றோர்களை முறையே வழிபட்டு வணங்கி ஆராதிக்கிறார்களோ அதனால் கிடைக்கும் பலன்கள் மொத்தமும் அவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களின் பிள்ளைகளுக்கும் போய் சேருங்க என்று தர்மசாஸ்திரம் நமக்கு அறிவுறுத்துதுங்க. அமாவாசை நாளில் பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாங்க. அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறாரா சாப்பிடாமல் இருக்கிறாரே என்று மனைவியும் விரதம் இருக்கக்கூடாது. கணவன் இருக்கும் போது அவர்களை சுமங்கலிகள் என்று சொல்வார்கள். சுமங்கலிகள் ஒருபோதும் அமாவாசை நாளில் விரதம் இருக்கக்கூடாதுங்க. ஆகவே மனைவியானவள் விரதம் இருக்காமல் சாப்பிட வேண்டுங்க. இன்னொரு விஷயம், அமாவாசை விரத நாளில் விரத படையலாக மாமனார் மாமியாருக்கு சமைக்கும் உணவை வெறும் வயிற்றுடன் சமைக்க கூடாது என்றும் காலை உணவை எடுத்து கொண்ட பின்னர் சமைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுதுங்க. அது மட்டுமில்லாம இன்றைய நாள்ல அன்னதானம் வழங்குவது மேலும் சிறப்புங்க. அமாவாசை நாளில் காலையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். காலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டுங்க. பின்னர் நம் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவை இலையில் வைத்து அவர்களின் படங்களுக்கு பூக்களிட்டு குடும்பத்துடன் வணங்க வேண்டும். பின்னர் காகத்திற்கு சமைத்த உணவு அனைத்திலிருந்தும் கொஞ்சம் எடுத்து வழங்க வேண்டுங்க. இதன் பின்னர் இலையில் உணவு சாப்பிட வேண்டும். முக்கியமாக முன்னோரை நினைத்து நான்கு பேருக்காவது உணவு வழங்க வேண்டுங்க. இது இருப்பதிலேயே மிகவும் பெரிய புண்ணியம் தரும் என்பது கருதப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு நிலை கொண்டிருக்கிறாருங்க. ஆறுக்குரிய புதன் ஏழாம் இடத்தில் இருந்து ராசியை பார்ப்பது சிறப்புங்க. அவர் பாக்கியஸ்தான அதிபதியும் அல்லவா. சூரியன் ஆறாம் இடத்தில் நிலை கொண்டு இருப்பதால் அரசாங்க ஆதரவு உண்டுங்க. போட்டித் தேர்வுகள்ல வெற்றியும் கிடைக்குங்க. நல்ல வேலை கிடைக்குங்க. வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. ராகு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுங்க. புகழ்பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் வாய்ப்பும் உண்டுங்க. திருமணமான பெண்கள் புத்திர பாக்கியம் கிடைக்க இருக்குது. குடும்ப சூழ்நிலை அமைதியாக இருக்குங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் அளிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சுக்கிரபலம் குறைந்திருப்பதால் நீங்கள் விரும்பிய பொருட்களை வாங்குவதில் சிக்கல் உண்டுங்க. கலைத்துறையினர் உங்களுடைய வாய்ப்புக்காக காத்திருக்க வேண்டியிருக்குங்க. கடைசி நேரத்தில் வாய்ப்புகள் கைமாறுங்க. உஷ்ண கிரகமான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் பலமாக இருப்பதால் இரத்த அழுத்தமும் சர்க்கரை முதலிய நோய்கள் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. குறிப்பா மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது நல்லதுங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்கள் தலையிடாமல் உங்களுடைய வேலைகளை நீங்கள் மேற்கொள்வது மிக மிக நல்லதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று அமாவாசையான என்று கோவிலுக்கு சென்று வழிபடுங்க. உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துங்க. கூடுமான வரைக்கும் இன்றைய நாள்ல முடிந்தது ஒருவருக்காவது உணவளியுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.